எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா அவசர பதிவு. ஏன்னா இப்போ தான் நான் இந்த வீடியோவை போடுறேன். அதனால் பிள்ளைங்க ராத்திரி 12 மணிக்கு கூட இதை நீங்கள் செஞ்சால் கூட ரொம்ப நல்லது தான். செவ்வாய்க்கிழமையில் தேய்பிறை சஷ்டி வந்துக்குது. இன்று இரவுக்குள் இதையெல்லாம் சேர்த்து சமையலறையில் மஞ்சள் துணியில் முடிச்சு போட்டு வையுங்கள், கடன் அடைந்து பணம் பெருகும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கு இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். கடன் இல்லைன்னா கூட பரவாயில்ல, நம்மளுக்கு பணம் பெருகணும். கடன் முக்கியமாக அடையணும். கடன் இருக்கிறவங்களும் இதை செய்யலாம், கடன் இல்லாதவங்களும் இதை நீங்கள் செய்யலாம். எப்பவுமே முருகன் கோவிலுக்கு தொடர்ந்து போயிட்டு வாங்க. உங்களுக்கு பணம் தான் பிரச்சனை, கஷ்டம் பணத்துக்கு தான் கஷ்டமாக இருக்குது, பணம் கையில் தங்கவே மாட்டுது, கையில் நல்லா தங்கணும், பணம் புரளணும், கையில் பணம் காசு இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தொடர்ந்து முருகன் கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வர்றதை வழக்கமாக வச்சுக்கோங்க. இதை நீங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செஞ்சாலே போதும். ஒரு சிலர் நினைப்பீங்க செவ்வாய்க்கிழமை தான் போகணுமா, மற்ற கிழமையில போகக்கூடாதான்னு நினைப்பீங்க. அப்படி கிடையாது. வெள்ளிக்கிழமைனா அம்மன் கோவில், செவ்வாய்க்கிழமைனா முருகன் கோவில், சனிக்கிழமைனா பெருமாள் கோவில், திங்கக்கிழமைனா ஈசன் கோவில், சிவன் கோவில் அப்படின்னு நம்ம போகிறது எதுக்குன்னா, அன்றைய தினத்தில் அந்த தெய்வங்களுக்கு ஒரு அதீத சக்தி, அதீத பலம் இருக்குமா. அதனால தான் ஒரு ஒரு கிழமை ஒரு ஒரு தெய்வத்துக்குன்னு ஒதுக்கப்பட்டது. புதன்கிழமை விநாயகருக்குன்னு கும்பிடுறவங்க இருக்கிறாங்க. ஆனால் சில பேர் புதன்கிழமையில அசைவம் சமைக்கணும், வாரத்தில் நடுவில் ஒரு நாள் செய்யணுன்றாங்கன்றதுக்காக சில பேர் புதன்கிழமையை விட்டுறோம். அது பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த செவ்வாய்க்கிழமையில ராகு காலம் இருக்குது பாருங்க, 3 4.5 ராகு காலம். அந்த ராகு காலத்தில் கூட நம்ம போயிட்டு அந்த விளக்க எலுமிச்சம்பழ தீபத்தை நம்ம போட்டுட்டு வரும் பொழுது நிச்சயமாக சொல்கிறேங்க, உங்களுக்கு எப்பேற்பட்ட தடைகளாக இருந்தாலும் உடை தெரிவாள் துர்காதேவி அப்படின்றதில் இன்னைக்கு தேய்பிறை சஷ்டி. இந்த தேய்பிறை சஷ்டியில் இந்த விஷயத்தை நீங்கள் சமையலறையில் இன்னைக்கு இரவு நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எந்த கடனாக இருந்தாலும் தேய்ந்து போகும். முருகா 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 முருகான்னு நினைங்க. கோவிலுக்கு போனாக்கா நான் நிறைய பார்க்குறேன், அவங்கவுங்க சேலையை பார்க்குறதும் அவங்கவுங்க நகை என்ன போட்டுன்னு வந்துக்கிறாங்கன்னு பார்க்குறதும் இது நமக்கு தேவையில்லாத விஷயம். அதை விட இன்னொரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். என்னோட பிள்ளைங்களுக்கு, சப்ஸ்கிரைபரான என் பிள்ளைங்களுக்கும் இதை நான் சொல்லணும்னு நினச்சேன். பெருசாக நகை போட்டுக்கிட்டு பெருசாக அலங்காரம் பண்ணிக்கிட்டு முடியை விரித்து விட்டுக்கிட்டு இப்படிலாம் போகக்கூடாது.
தெய்வத்தை பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தெய்வத்தை விட நம்மளுடைய அலங்காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்க வேண்டும். எப்படி தெய்வத்துக்கு அலங்காரம் பண்ணியிருக்கிறாங்களோ அதை விட நாம் கொஞ்சம் கம்மியாக தான் போகணும். அழகாக உங்ககிட்ட இருக்குதான் நகை, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அதுக்காக எல்லா நகையும் வாரி போட்டுட்டு போகணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா ஒருத்தர் கண்ணு போல் ஒருத்தர் கண்ணு இருக்காது. நம்ம அதை விட இன்னொரு விஷயம் எனக்கு தெரிஞ்சு, நீங்கள் தெய்வத்தோட அந்த முருகனோட ஸ்துதியை சொல்கிறத தவிர வேற எதையுமே நீங்கள் நாட்டம் கொள்ளாதீங்க. யாரையுமே நீங்கள் பார்க்காதீங்க, எந்த நகையும் பார்க்காதீங்க. நம்மளுக்கு அந்த மாதிரி இல்லையேன்னு நினைக்காதீங்க. தெய்வம் முருகர் பார்த்தாருன்னா வாரி வழங்கிடுவார். இப்போ அதில் முதல் பொருள் என்னன்னா ஒரு மஞ்சள் கலர் துணி எடுத்திருக்கிறேன். அதில் விரலி மஞ்சள் மிக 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 சக்தி வாய்ந்தது, பணத்தை பெருக்கக்கூடியது இந்த விரலி மஞ்சள். இந்த விரலி மஞ்சளை நம்ம இன்னைக்கு சஷ்டி அதுவுமா இதை நம்ம செய்யும் பொழுது நீங்கள் நினைப்பீங்க, கண்டிப்பாக இதை நான் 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 நல்லது நினச்சே நான் இதை செய்கிறேன், எனக்கு நல்லதே நடக்கும், ஏன் கடன் அடைஞ்சிரும், ஏன் பிரச்சனை முடிஞ்சிரும்னு செய்யுங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, தெய்வத்தை விடவே நம்ம கொஞ்சம் அலங்காரம் கம்மியாகவே பண்ணிட்டு போனேன். நான் ஒன்று பண்ணுவேன், முடியை போட்டு சுற்றி கிளச்சு குத்திடுவேன், முடி தொங்காத அளவுக்கு கீழே பூமியை தெய்வத்தை அந்த தரையை நோக்கி என் முடி பாயாத அளவுக்கு. இப்போது பித்தளை காயின், இந்த பித்தளை காயின் 5 ரூபாய் நாணயம் 3 எடுத்துக்கோங்க. 1 ரூபாய் நாணயம் கிடைச்சாலும் ஓகே. சப்போஸ் உங்களுக்கு பித்தளை காயின் 5 ரூபாய் நாணயம் கிடைக்கலன்னா 1 ரூபாய் நாணயம் கூட 3 எடுத்து அதில் வச்சுக்கோங்க. ஒத்த ரூபாயும் பெருக்கும், இந்த மாதிரி இந்த 5 ரூபாய் காயினும் நம்மளுக்கு பெருக்கம் அடைய செய்யும். இப்போ 101 ரூபா, 1001 ரூபா, 501 ரூபா வைக்கிற மாதிரி இந்த 5 ரூபாய் நாணயத்தை 3 நாணயம் அதில் நான் வச்சுருக்கிறேன். இந்த இடமே பாருங்களேன், இப்போ நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு செய்யும் போதே எங்களுக்கு என் பிள்ளைங்களுக்காக, என்னோடய சப்ஸ்கிரைபர் பிள்ளைங்களுக்கு இதை நான் செஞ்சு காட்டணும்னு செஞ்சுக்கிட்டு இருக்கும் போதே எனக்கு ஒரு மனசு திருப்தி, என்னமோ அப்படி ஒரு சந்தோஷம். இப்போ 5 ஏலக்காயை அதில் நான் வைக்கிறேன். இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு அரிதான, நீங்கள் நினைக்கலாம் எம்மா எல்லாமே சமையலறதம்மா இருக்குது, இது என்னம்மா இதை செஞ்சாதான் வருமா? கண்டிப்பாக இதை நம்ம செஞ்சு வைக்கும்பொழுது இது எந்த இடத்துல வைக்கணுன்றதா இதில் ஐதீகமே இருக்குது. சமையலறையில் இந்த இடத்துல நீங்கள் இதை வைக்க போகிறீங்க, நிச்சயமாக சொல்கிறேங்க, அது எல்லாம் சேர்ந்து நம்மளுக்கு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷனை நம்ம வீட்டில் உண்டு பண்ணி நம்மளுடைய கடனை அடைய செய்யும், நம்மளுக்கு பணம் காசு புரள வைக்கும், கையில் காசு பணம் தங்கும். இப்போ இது கூட இன்னொரு நம்ம பொருள், இன்னும் 2 பொருள் இதில் நம்ம கூட ஆட் பண்ண போகிறோம். அதையும் சேர்த்து வச்சு முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய விஷயம் நான் கோவிலுக்கு போகிறத பற்றி கூட நிறைய விஷயம் சொல்லுவேன். அதே மாதிரி சிவனை பார்த்தவாறு விபூதியை நெத்திக்கிட்டு கூடாதுன்னு சொல்லுவாங்க. திரும்பி நின்று விபூதியை நெத்திக்கிட்டுக்கணும், தரையில் தூவக்கூடாது விபூதியன்னுவாங்க சிவன் கிட்ட வாங்குற விபூதியை. அதெல்லாம் ஒரு விஷயங்கள் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வசம்பு. இந்த வசம்பு என்பது இந்த பணத்து கூட நம்ம ஜாயின் பண்ணும்போது இது வந்து ஜாதிக்காய். இது இந்த வசம்பு, விரலி மஞ்சள், இந்த பணம், இந்த ஏலக்காய், அந்த மஞ்சள் கலர் துணி, இது எல்லாம் சேரும் இடத்தில் கண்டிப்பாக நம்ம வீட்டில் Positive vibration. அப்போது நம்ம எதுக்காக செய்கிறோம்? கடனுக்காக செய்கிறோம். கடன் அடையணும், எனக்கு நிம்மதி பெருகணும், பணம் பெருகணும், பணம் தான் பிரச்சனை, எங்கள் வீட்டுக்காருக்கு வண்டி சரியாக ஓட மாட்டேங்குதுன்றாரு, தொழில் சிறக்க மாட்டேங்குதுன்றாரு, தொழில் சிறக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை நீங்கள் செய்யுங்க. அதே மாதிரி ப்ரமோஷனுக்காக வெயிட் பண்ணுறேன், வேலைக்காக வெயிட் பண்ணுறேன், வேலை ப்ரமோஷனுக்கு கிடைக்கணும், சம்பளம் எனக்கு உயரணும், இப்படிலாம் நீங்கள் நினச்சி இந்த செவ்வாய்க்கிழமை இன்றைக்கு இரவுக்குள்ளே இதை நீங்கள் கட்டி எந்த இடத்துல வைக்கணுன்றது தான் இது ஐதீகமே இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் முடிஞ்ச அளவுக்கு. இப்போ இந்த மாதிரி நம்ம முடிச்சு போட்டுறோமா, அதே துணியிலே கொஞ்சம் கட் பண்ணி இந்த மாதிரி முடிச்சு போட்டுருங்க. இதெல்லாம் முக்கியம் வேணும். முதல்ல என்ன வச்சேன் நான், ஒரு விரலி மஞ்சள், 5 ரூபாய் நாணயம் 3, அதற்கு கூட 5 ஏலக்காய்கள், ஒரு ஜாதிக்காய், ஒரு வசம்பு, அது கூட ஆட் பண்ண ஒரு மஞ்சள் துணி. இந்த மஞ்சள் துணி இல்லைன்னா வெள்ளை துணியில் நீங்கள் மஞ்சளை நல்லா துவலை நினச்சி அப்படியே ஃபேன் காற்றுல வச்சிங்கனாலே காஞ்சிரும். அந்த துணியில் இதை மாதிரி இப்போ நீங்கள் எப்போம்மா இதை நீங்கள் இப்போ கூட இப்போ வீடியோ பார்க்குறீங்களா, இப்போ உடனே செய்யுங்க. ராத்திரி 11 மணிக்கு பார்க்குறீங்களா, 11 மணிக்கு செய்யுங்க. விளக்கை ஏற்றி வச்சுட்டு அந்த நேரத்தில் கூட விளக்கேற்றலாம், தவறு கிடையாது, எந்த தப்பும் கிடையாது. ஆனால் நீங்கள் அந்த நேரம் வேண்டாம், 11 மணிக்கு செய்கிறீங்கன்னா விளக்கேற்ற வேண்டாம். ஒரு 7 மணிக்கு பார்க்குறீங்கன்னா ஏற்றலாம், 8 மணிக்கு கூட விளக்கேற்றலாம், 11 மணிக்கு விளக்கேற்ற வேண்டாம். தெய்வத்தை வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி, அவங்கள போய் தொந்தரவு கொடுக்குற மாதிரி அர்த்தமாயிடும். இது நீங்கள் சமையலறையில் எப்பவும் போல் இதை மாதிரி கட்டி எங்கே வைக்கணும் பார்த்தீங்கன்னா, அரிசி பானை இருக்கு இல்லைங்களா, நம்ம வீட்டில் அரிசி வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த அரிசி இதில் போட்டு வைக்கணும். அப்போ அந்த அன்னபூரணியும் இந்த பொருட்களும் ஒன்று சேரும் இடத்தில், அதுவும் இன்னைக்கு சஷ்டி முருகனை நினைத்து நம்ம இதை செய்யும் பொழுது நிச்சயமாக நம்மளுக்கு செல்வ வளம் கூடும், நோய் நொடி இல்லாமல் போகும், பணவரவு நன்றாக இருக்கும், கடன் அடையும், நம்ம வீட்டுக்கு வசதி வாய்ப்பு உண்டாகும், நல்லதொரு வேலை கிடைக்கும். என்ன நீங்கள் நினச்சி செய்யறீங்களோ கண்டிப்பாக அது நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். இது எப்போ எடுக்கணும் அப்படின்றதெல்லாம் எதுவும் கிடையாது. அரிசிக்குள்ளே அது இருக்கலாம், அது ஓரமாக இருக்க இருக்க நீங்கள் சமையல் செய்யலாம். அப்படி சப்போஸ் ஒரு 2-3 நாள் கழித்து கூட இதை நீங்கள் எடுத்து அந்தந்த இடத்துல ஏலக்காயை நம்ம ஏதாவது எங்கேயாவது கால்படாத இடத்துல போட்டுடலாம், மற்றதெல்லாம் எடுத்து நம்ம வச்சுக்கலாம், பணம்லாம் செலவு கூட பண்ணலாம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.